வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்தியாவுக்கு மிகவும் ஒரு மிக மிக முக்கியமான சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்தியா ஹைப்பர்சோனிக் மிசைல் யுகத்தில் காலடி எடுத்து வச்சுருக்காங்க. உலகத்திலேயே நாலு நாடுகள் தான் இந்த ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை வைத்திருக்கக்கூடிய நாடுகள். மன்னிக்கணும், மூன்று நாடுகள். சொல்லவே வேண்டாம், உலகத்தில் மூன்று நாடுகள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருக்கும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. இந்த மூன்று நாடுகளுக்கு மட்டுமே இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலோட டெக்னாலஜி இது வரைக்கும் ப்ரூவன் டெக்னாலஜி வச்சிருக்க நாடுகள். இந்த வரிசையில் ப்ரூவன் டெக்னாலஜியோட இந்தியா இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்காங்க. Hypersonic Glide Vehicle இந்தியாவினுடைய ஆர்என்டி நிறுவனமான D R D O மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். ஆப்ரேஷன் சிந்தூரில் BrahMosனாலே பாகிஸ்தான் பதறி அலறத்தை நம்ம பார்க்குறோம். BrahMos வந்து supersonic missile two point five Mach வேகத்தில் செல்லக்கூடியது. மணிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகம். இதையே பாகிஸ்தானால் தடுத்து நிறுத்த திங்க் பண்ண கூட முடியலை. அதாவது பதினைந்து நிமிடத்தில் பனிரெண்டு இடங்களில் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவினுடைய இராணுவம் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தீவிரவாத இலக்குகளின் மீது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பன்னிரெண்டு இடங்களில் தாக்குதல். பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் சவுத் சைனா சீல நம்மளுடைய BrahMos மிசைல் பேட்டரிஸ் மூணு நம்பர்ஸை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த BrahMos அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்புவான் இந்தியாவினுடைய இராணுவத்தில் டூ பாயிண்ட் ஃபைவ் மேக். இப்போ இந்த hypersonic missile four to five Mach வேகம், மணிக்கு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைல் அப்படின்னா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை சொல்லலாம். இப்போ வந்து நாம் என்ன சோதிச்சிருக்கோம், Hypersonic Glide Vehicle. என்ன அப்படின்னா எரிபொருள் நிரப்பாத ஒரு hypersonic missile. Hypersonic cruise missile அப்படின்னா இது வரைக்கும் உலகத்தில் தடுக்கிறதுக்கு எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமுமே இல்லை. அமெரிக்காவோட தாடா இருக்கட்டும், ஏரோவாக இருக்கட்டும், இஸ்ரேல்கிட்ட இருக்கிற அயன்டோமாக இருக்கட்டும், இது வரைக்கும் ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை தடுக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உலகத்திலே இல்லை. ஸோ அப்படியா கொண்ட ஒரு ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல் லாஞ்சரை இந்தியா அற்புதமாக கண்டுபிடிச்சி மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணி உலகத்தில் நாலாவது நாடாக நாம் இடம் பெற்றிருக்கிறோம். இது வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜி. இதை வந்து BrahMos பறக்க விட்டாலே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், சைனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் கண்டுபிடிக்க முடியல. இந்த ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலோட வேகத்தை சைனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடாரில் சிக்காது. அந்த அளவுக்கு மிகவும் தரமான ஸ்டெல்த் டெக்னாலஜியோட நம்ம DRDO இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இதோடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இலக்கு. இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அப்படிங்கிறது நம்ம யாரை எய்ம் பண்ணி இதை தயார் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த கிலோமீட்டரை சொன்னாலே இந்த பாதுகாப்புத்துறை சம்மந்தமான ஒரு நாலேஜ் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும். காரணம் ஏன்னா பாகிஸ்தான் அப்படின்னாலே நானூற்றம்பது டு ஐநூறு கிலோமீட்டரில் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவினுடைய மிசைல் வந்து கவர் பண்ணும். காரணம் என்ன, நானூற்றம்பது ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளே பாகிஸ்தானுடைய எந்த ஒரு பவுண்டரியும் இந்தியாவில் தொட முடியும். இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அப்படின்னா நம்மளுடைய இலக்கு சீனாவினுடைய முக்கியமான டார்கெட்டுகளை எய்ம் பண்ணி தான் நம்மளுடைய இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இலக்கு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாது பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள நாடு அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய க அதாவது வந்து என்ன சொல்கிறது, ரேடார்ல இருந்து என்றைக்கோ பாகிஸ்தானை தூக்கி தூர வச்சிட்டோம். பாகிஸ்தானை நம்ம நினைக்கிற நேரத்தில் ஹேண்டில் பண்ண முடியும். சீனாவினுடைய மிலிட்ரி பவர் வந்து மிகப்பெரியது. எண்ணற்ற ஆயுத குவியலை அவங்க வச்சுருக்காங்க. டெக்னாலஜி ஏகப்பட்டது அவங்கள்ட்ட இருக்குது. இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லா பாதுகாப்பு அற்றதாக ஃபீல் பண்ணுறது வந்து அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒரு சிறந்த போட்டியாளராக நம்மளை விட ஒருபடி மேலே இருக்கிற நாடு வந்து சீனா. ஸோ நம்மளுடைய இராணுவ வளர்ச்சி, நம்மளுடைய இராணுவ கண்டுபிடிப்புகள், நம்மளுடைய இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே சீனாவை சமாளிக்கக்கூடியதாக நாம் வந்து வடிவமைப்பு பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இலக்கை தாக்கக்கூடியது. இதனுடைய வேகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வேகம் கம்மியாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பெர் ஹவர். ஒரு மணி நேரத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரமாக சென்று அடிக்கும். மிகவும் பவர்ஃபுல். இந்த ஏழாயிரத்தி ஐநூறில் பாதி மூவாயிரத்தி எழுநூறு, இதுதான் நம்மளுடைய BrahMosஓட பறக்கும் திறன், two point five Mach. So BrahMosஐயே தடுக்க முடியாத இந்த பாகிஸ்தான் எப்போ வந்து இந்த நம்மளுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து தடுக்க போகுது அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலுக்கு நாம் வந்து என்ன பெயரிட்டிருக்கோம்னா த்வனி த்வனி அப்படின்னு பெயரிட்டிருக்கோம். இதுக்கு பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறத நான் பிறகு ரிசர்ச் பண்ணி அது என்ன எதனால் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக ஒன்று ஒன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இந்திய அரசு பாதுகாப்புத்துறை எதுக்கு வந்து த்வனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யான்னு பிறகு நம்ம நெட்டில் வந்து சர்ச் பண்ணி நமக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம விளக்குவோம். இந்த த்வனி ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து மிக சிறப்பான ஒரு கண்டுபிடிப்பாக இந்தியாவினுடைய வளர்ச்சியை காரணம் ஒரு மிசைலை கண்டுபிடிச்சா இந்தியா வளர்ச்சி பயங்கரமாக ஆயிருமா அப்படின்னா, அதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று பண பலம் இருக்கணும், படை பலம் இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா வாயை பற்றிக்கிட்டு பேசாமல் ஒரு மூலையில் இருக்கணும். ஸோ ஒரு எதிரியை நம்மளை வந்து தொடுறதுக்கு பயப்படுவான் அப்படின்னா ஒருத்தன்ட்ட படை, அதாவது பண பலம் அதிகமாக இருந்துச்சுன்னா கிட்டக்கு வர மாட்டான். காரணம் ஏன்னா அவன்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது, பணத்தை வச்சு படையை அவன் திரட்டிக்குவான். ஸோ அவனை தொட்டோம்னா நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டான். இல்லை ஒரு அண்ணன் தம்பியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, பங்காளிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய படையோடு இருக்கான், தொட்டோம்னா வந்து முழுசாக வர முடியாது, மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துவான் அப்படின்னா கிட்டக்க வர மாட்டான். ஸோ இதுதான் இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிக உண்மையான ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, இந்தியா மிகப்பெரிய பணக்கார நாடாக இருக்கணும், இல்லை இந்தியா மிகப்பெரிய படை பலம் இருக்கிற நாடாக இருக்கணும். இரண்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா வல்லரசு, சூப்பர் பவர். ஸோ இப்போ நாம் வந்து இந்த சூப்பர் பவரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாம் எந்த நாட்டையும் அடித்து அச்சுறுத்துறதுக்காக இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள், இந்த இராணுவ பலத்தை வந்து ப செம்மைப்படுத்துறது இதெல்லாம் நம்ம செய்யலை. எதிரி நம்ம மேலே தாக்குதல் தாக்குதல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நமக்கு இவ்வளோ செலவுகள், இவ்வளோ படைபலங்களை வந்து தேவைப்படுது. அப்போ தான் நாம் மக்கள் வந்து இந்திய மக்கள் பாதுகாக்க இருக்க முடியும். இதுதான் உண்மை.
இந்தியாவை எப்படி நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து ஒரு அடிச்சு துவச்சி போட்டோமோ பாகிஸ்தானை, இன்னொரு வாட்டி பாகிஸ்தான் நம்ம இந்தியா எல்லைக்குள்ளே வந்து குண்டு போடுறதுக்கோ இல்லை ஒரு தீவிரவாத தாக்குதலை வந்து ஏற்படுத்துறதுக்கோ பாகிஸ்தான் வந்து ஒரு பயம் இருக்கும். இன்னொரு ஆப்ரேஷன் டூ பாயிண்ட் ஜீரோ வந்துருச்சுன்னா நமக்கு நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க இன்னொரு குறைச்சல ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அதாவது வந்து ஒன்று சொல்லுவாங்க, ருசி கொண்ட பூனை சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வரலாம். இன்னும் ஆனால் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து தான் வருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்மள்கிட்ட படை பலம் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தால் மட்டுமே எதிரி நாடுகள் நம்மள்கிட்ட வாலாட்டமாக இருப்பாங்க. இதற்கு மிகப்பெரிய ஒரு மணிமகுடம் சூத்திரம் சூட்டுவது மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த த்வனி ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னு சொல்கிறது. சரி, இதில் என்னென்ன தொழில்நுட்பம் இருக்குது, என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வந்து கிளைடு வெஹிக்கிள் வந்து எப்படி அப்படின்னா, காற்று எதிர்ப்பு திறன் அதிகம். அப்படின்னா என்னன்னா ஏரோ டைனமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பறக்கிறப்ப காற்றினுடைய உராய்வை வந்து ரெடியூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து எதிர்நீச்சல் போகிறதுன்னு சொல்லுவாங்களா, நம்ம காற்றை கிழிச்சிக்கிட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹை ஸ்பீடு ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிள்ங்கிறதுனால ஏரோ டைனமிக்ஸ் டிசைன் வந்து இதில் இருக்கணும். காற்றை வந்து கிழித்து கொண்டு காற்றினால் சேதம் ஏற்படாத அளவுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மிசைலில் இருக்கணும். இந்த மிசைலில் இருக்குது ஏரோ டைனமிக்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, சாதாரண ராக்கெட் பூஸ்டரால் விண்ணில் ஏவப்பட்ட பின் என்ன ஆகும், வளிமண்டலத்துக்கு மேலே போயிட்டு அதுக்கு மேலே வந்து பராபலிக்கா என்ன சொல்கிறது, ஒரு நீள் வட்டத்தில் போயிட்டு விழும். இது மாதிரி பேலஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சாதாரண ஒரு மிசைலாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய வேகத்தையும் அதனுடைய டைரக்ஷனையும் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டி என்ன சொல்லுவாங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து லான்ச் பண்ணி, நீங்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸ்லாம் வந்து இந்த இன்டெக்ரல் இது வந்து படிச்சிங்கன்னா தெரியும், அந்த எவ்வளோ தூரத்தில் நீள்வட்ட பாதையில் போகுது, என்ன ரேடியஸு, எவ்வளோ ஸ்பீடு, இதை கணக்கு பண்ணால் இன்னொரு டூ த்ரீ செகண்ட்லேயோ இல்லை ஃபைவ் மினிட்ஸ்லேயோ இந்த பொருள் வந்து எங்கே அடையும் அப்படிங்கிற டிஸ்டன்ஸை கணக்கு பண்ணி லான்ச் பண்ணிடுவாங்க வெஹிக்கிளை. அதாவது ஆன்டி மிசைல் சிஸ்டத்தை வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து அந்த பர்டிகுலர் டிஸ்டன்ஸை மீட் பண்ணுறப்ப நம்மளுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போய் அட்டாக் பண்ணி டெமாலிஷ் பண்ணிடும். இந்த வெஹிக்கிள் வந்து எப்படின்னா, இது வந்து ரெண்டு சாலிடு ப்ரொபல்லண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, வானத்தில் நேராக மேலே போயிட்டு க்ரூஸ் மிசைல் இது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு மேலே ஸ்ட்ரைட்டாக போவோம், பராபலிக்காக போகாது. அப்போ என்னன்னா நேர்கோட்டில் ஸ்ட்ரைட்டாக ரேடாரில் படாமல் ஸ்டெல்த்து டெக்னாலஜியோடு வர்றப்ப இதை வந்து யாராலையும் எதிர்கொண்டு தாக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இது. இதோட வேகம் அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னா ஹீட் ப்ரொட ப்ரொடியூஸ் வந்து கண்ணாமண்ணு ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ என்ன ஆகுன்னா சம்டைம்ஸ் நம்மளுடைய அந்த மெட்டாலிக் பாடி வந்து ஹீட்டை வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா போகிற பாதி வழியிலேயே இதுவே தீ பற்றிக்கும். ஸோ அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை தாங்கக்கூடிய அளவிலான இந்த தனிமத்தை பயன்படுத்தி இதை வந்து டிசைன் பண்ணுறாங்க. ஏரோடைனமிக்ஸ் காற்றை கிழிச்சிக்கிட்டு போகுது, அதிக வெப்பநிலையை தாங்கக்கூடிய இரண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை த தாங்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் இது. ஸோ இதை வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இந்த வெஹிக்கிளை வந்து ரீயூசபிள் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த ககன்யான் திட்டத்திலலாம் வந்து இப்போ நம்ம எலான் மாஸ்க் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராக்கெட் வந்து விண்வெளியில் போய் ஆளை அனுப்பிச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருது பற்றியெல்லாம். அப்போ ரிட்டர்ன் படுறப்ப வந்து விழுவுறப்ப பார்த்தீங்கன்னா நசுங்கி எரிஞ்சு அந்த அளவுக்கு சேதமாகிருக்கும். காரணம் என்னன்னா அந்த வளிமண்டலத்தில் உள்ள உராய்வு ப்ளஸ் இந்த ஹீட்டு. ஸோ இது எல்லாத்தையும் தாங்கக்கூடிய தனிமத்தில் இந்த ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் வந்து இருக்குது. அதாவது த்வனி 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 நானே நாலஞ்சு வாட்டி சொல்லி இதை ப இது பண்ணிக்கிட்டேன் அந்த பெயரை. ஸோ எப்படி BrahMos அப்படின்னா வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், துவனின்னா ஹைப்பர்சோனிக்னு ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து இந்தியாவினுடைய நம்ம வந்து என்ன சொல்றது கிரீடத்தில் பதிக்கப்பட்ட வைரம் போல. ஸ்டெல்த்து இந்தியாவிட்ட வந்து ரொம்ப நாள் குறை வந்து என்னென்னா நாம் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து கண்டுபிடிக்க முடியலை. இந்த ஸ்டெல்த்து கோட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது ரேடாரில் வந்து ரேடார்லேருந்து ஒரு சமிக்கையை கொடுக்கும், ஒரு சிக்னல் கொடுக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மிசைல்லையோ இந்த ஃப்ளைட்லேயோ பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அதை கேப்சர் பண்ணி இதனுடைய வேகம் இதனுடைய டைரக்ஷனை வந்து இந்த சென்சார் வந்து கண்டுபிடிக்கும். ஸோ இதை வந்து ரேடார்லேருந்து வரக்கூடிய அந்த சிக்னல் வந்து இந்த ஸ்டெல்த் கோட்டிங்கில் பட்டோன்னா அப்சர்வ் பண்ணிக்கும், ரிஃப்ளெக்ட் பண்ணாது. ஸோ இந்த ஸ்டெல்த் கோட்டிங்கை வந்து நாம் இந்த நாம் இந்தியாவினுடைய D R D O stealth coating பண்ணி ஒரு hypersonic stealth cruise missile. So இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு அதாவது பாதுகாப்பு நிபுணர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. நான் நிறையா சேனல்ஸில் போயிட்டு ரெஃபரன்ஸ்லாம் எடுத்தேன். இதை வந்து இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு புலி பாய்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வந்து என்ன அப்படின்னா பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள்லாம் வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து வர முடியாது அப்படின்ட்டு. சரி, ஓகே, இதோட ரேஞ்சு இதோட தாக்குதல் திறனை பற்றி நான் ரொம்ப அறுத்துட்டேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடுவோம். இந்த மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தாக்குதல் திறன் பெற்றது. அதாவது பாதி சீன நாட்டில் பாதி தூரத்தை வந்து நாம் இதால் அழகாக அடிக்க முடியும். காரணம் என்ன, அவங்களுடைய அணு ஆயுதங்கள் மற்றும் முக்கியமான இராணுவ தளங்கள்லாம் நம்ம நாட்டை சுற்றி தான் வச்சிருக்காங்க. இரண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது எல்லாமே. ஸோ இந்த மிசைல் வந்து தட்டி விட்டோம்னா ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்ம இதில் வந்து சொல்ல வேணாம், தட்டி விட்டால் அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் மிசைல் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், நுண்ணிய செயற்கைக்கோள் வழி நடத்துதல், அதாவது வந்து சேட்டலைட் சேட்டலைட் கைடட் மிசைல். நீங்கள் வந்து கே கிரவுண்ட்லேருந்து லான்ச் பண்ணி விட்டீங்கன்னா அதை கைட் பண்ணி எங்கே கொண்டு போய் அடிக்கணும் அப்படிங்கிறத சேட்டலைட் பார்த்துக்கும். அதுதான் வந்து சேட்டலைட் நேவிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஐ பேஸ்டு ட்ராஜெக்டரி கரெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. பறந்துக்கிட்டு இருக்கையிலே என்ன பண்ணணும்னா ஏஐ வந்து எதிரிகளுடைய ஆயுதங்களோ இல்லை வேறு ஏதாவது வந்து அப்செக்ஷன்ஸ் எதுக்கு இருந்துச்சுன்னா ஏஐ வந்து என்ன சொல்லலாம், அதை கண்டுபிடிச்சி ரூட்டை மாற்றி விட்டுரும். ஸோ இப்போ அது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இந்தியா வந்து தன்னுடைய இராணுவ ஆயுதங்கள்லையும் இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ்லையும் நிறைய ஏஐ தொழில்நுட்பத்தை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த சாட் ஜிபிடி, டீப் சீக்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய டெக் ஜாம்பவான்ஸ் வந்து இதில் நம்மளுடைய மிலிட்ரி பவரில் ஏஐ வந்து ஏற்கனவே புகுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுலேயும் இந்த ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல்லையும் ஏஐ டெக்னாலஜி வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் பேலோடுலையும் போய் அடிக்கும், அணுகுண்டுகளை ஏற்றிட்டு போய் அடிக்கும். முடிஞ்சு போச்சா? Two in one. இதுதான் மிகப்பெரிய இது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அணுகுண்டு தூக்கி கொண்டு போட்டோம்னா யாருக்கு என்னென்ன பாதிப்பு வரும்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. ஸோ இந்தியாவின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பாதுகாப்பு கேடயம் அப்படின்னு நாம் அதை சொல்லலாம். என்ன பாதுகாப்பு? இது வந்து எதையும் தடுக்குமா இல்லை எதிர்த்து தானே அடிக்கும் அப்படின்னா நம்மள்ட்ட இந்த மிசைல் இருக்குனால கிட்டக்க யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் இதில் மெயின். அப்துல் கலாம் அவர்கள்ட்ட வந்து கேட்டாங்களாம், நீங்கள் வந்து ஏன் அணு அணு ஆயுத சோதனை வந்து பண்ணுனீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, இந்த அணு ஆயுத சோதனை வந்து இந்தியாவின் மீதான போரை தடுக்கும்னு சொன்னாராம். அதுதான் உண்மை. இப்போ ஓரளவுக்கு நான் அறுத்து கொட்டினத்தில் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.